ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆமா, இன்றைக்கு கணவன் மனைவி பிரிவினை, இப்போ டைவர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அரிதா இருந்தது.
ஆ ஆ ம் ம் ஆ
இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் திருமணமாகி முத மாதத்துல, திருமணமாகி அடுத்த நாள் மூன்று மாதம், இப்படி விவாகரத்துங்கிறது இன்னைக்கு பெருகி கொண்டே போறது.
ஆ ம் ஆ
பெண்கள் பணிக்கு போனதுதான் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு ஒரு சாரணம்.
ஆ
இல்லை இந்த செல்போன் கலாச்சாரம் இதனால நிறைய பிரிவினைகள் ஏற்படுது.
ஆ ஆ ஆ
இப்போ ரொம்ப விருப்பப்பட்டு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சா ஒரு வருடத்துக்குள்ளே பிரிஞ்சுறாங்க.
ம் ம் பிரிஞ்சிடுறாங்க.
இந்த பிரிவினை ஜாதக ரீதியாக கர்ம ரீதியாக ஏற்பட்டதாகவே இருக்கட்டும்.
ஆ ஆ
இந்த பக்கமும் பெற்றோர்களுக்கு சங்கடம், அந்த பக்கமும் சங்கடம்.
ம் ம்
அப்படி இந்த சங்கடங்களை நீக்க பிரிந்த கணவன் மனைவி இணைவதற்கு அம்பாளுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி பண்ணா எவ்வளவு சீக்கிரம் அவங்க சேர்ந்தா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குமோ, அதுக்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அது என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ம் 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 இருக்கு. அதாவது அம்பாளுக்கு மாசத்துல முப்பது நாள்ல இரண்டு திதிகள் தசமி திதி வரும்.
ம்
வளர்பிறையிலையும் தேய்பிறையிலும் வரும்.
தேய்பிறையிலும் வருது. ஆமா. ஆ
இந்த தசமி திதிகள்ல அம்பாளுக்கு நெய் தீபம் போட்டு
ம் ம் ம்
அதுக்குண்டான ஸ்லோகங்கள் ஒண்ணு அது மறைமுகமா சொல்லக்கூடியது.
சரி சரி.
அதை நான் சொல்லித்தரேன்.
ஆ
அது செய்து வந்தால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும்.
ஆ
இந்த டைவேஸுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது.
இப்போ இதை வந்து ராகு காலத்துல செய்யணுமா, எல்லா காலத்திலையும் செய்யலாம்?
எல்லா காலங்கள்லையும் தசமி திதியில செய்யலாம்.
இப்ப இந்த விவாகரத்துக்கு அதிபதி அப்படின்னா இப்ப கலஸ்தரஸ்தானம், கலஸ்தர தோஷம், செவ்வாய் தோஷம் இப்படி சொல்றாங்க இல்லையா?
ம் ஆ ஆ ம் ஆ ம் ஆமா.
பிரிகிறது யாரால?
பிரியறது யாரால் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல வந்து இப்ப மேச லக்னம்னு எடுத்துங்க, ஏழாம் இடம் வந்து கன்னி.
ம் ம் ம்
இந்த கன்னியில வந்து கிரக ஆதிபத்தியங்கள் வந்து எப்படின்னாக்கா, கன்னியில வந்து கன்னி ராசிக்குடையவன் வந்து உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம்.
ம் ம்
இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் யாரு அப்படின்னாக்கா மீனம்.
ம்
மீன ராசிக்காரங்களை சேர்த்து வச்சா அல்லது வந்து தனுசு ராசியிலிருந்து மிதுன ராசியில சேர்த்து வச்சாக்கா இவங்களெல்லாம் சேரும் பொழுது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு பேதங்கள் ஏற்படுவதற்கு உருவாகக்கூடிய ஒரு ஆளும் கூட இருப்பான்.
ம் ம் ஓஹோ.
இவங்களை பிரிக்கணும், இவங்களை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு உருவாகும்.
ஆ ஆ
அது வாய்ப்பு உண்டு.
ம்
அதெல்லாம் நடக்காம இருக்கணும், அதெல்லாம் நடக்கக்கூடாது, இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அம்பாளுக்கிட்ட ஒரு வழிபாடு உண்டு.
ம் ம் ஆ
அந்த வழிபாடு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சா மாலையில நாலு டு ஆறு ராகு காலத்துல, ராகு காலத்துல நெய் தீபம் கையில வச்சு மூணு சுத்து சுத்தி வந்து அம்பாள் பாதத்துல வச்சோம்னாக்கா இந்த பிரிவினைங்கிறதோ டைவர்ஸோ அல்லது வந்து நீங்க சொன்ன சில வார்த்தைகளோ நடக்காம இருக்கும்.
ராகு காலத்துல அந்த மறைமுகமான ஸ்லோகத்தை அவங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம்.
சொல்லி கொடுக்கலாம், அதை செய்து தரோம்.
ஆ ஓ சரி, அது பரவாயில்ல.
அது இங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லா பரிகாரங்களுக்கும் இங்க அம்பாள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா.
சரி.
நாங்களும் இந்த அம்பாளை நம்பி வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம்.
ம்
இந்த அம்பாள் எங்களுக்கு அந்த ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்ததே அம்பாள் தான், வேற யாரும் இல்லை.
அம்பாள் யாரும் கிடையாது.
பல நாட்கள் வந்து பல வருடங்கள் வந்து இந்த அம்பாள் பாதத்திலே இருந்து அதை நாங்க மந்திரங்களை வந்து அங்க அம்பாளுக்கும் சில வாக்கியங்கள் போதாயனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி, அப்ப அந்த பிரிவினைங்கிறது இருக்காது.
இருக்காது, கண்டிப்பா இருக்காது.
மிக முக்கியமான இன்னொரு கேள்வி இருக்கு.
ஆ
இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை.
ஆ
இந்த எத்தனை விஞ்ஞான காலம் வந்தாலும் இந்த சண்டை ஓயறதே இல்லை.
ஆ ஆ
மாமியாரை மருமகள் வசப்படுத்திக்கிறதுக்கும் மருமகளை மாமியார் வசப்படுத்திக்கிறதுக்கும் என்னதான் சாமி, அதாவது இது வந்து இது வந்து வேணும்னே ஒரு கேள்வி, அதாவது நான் கேட்கல.
ஆ ஆ ஆ ஆ இல்ல கேள்வி. ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பெண்கள், இவங்க ரெண்டு பேருமே ஒத்து போனாதானே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ இல்ல உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நீயா நானான்னு சொல்லிட்டே இருந்தா அது எப்படிதான் தீருது?
ஆமா, அதாவது யா உண்மைதான் உண்மைதான்.
நாட்டுல இருக்கக்கூடிய மிக சாதாரணமான எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
ம் ம் உண்டு, எல்லாம் உண்டு.
ஏன்னா அந்த விட்டு கொடுக்கிற மனப்பக்குவம் இல்ல, சகிப்புத்தன்மை இல்ல.
இல்ல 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 இல்ல.
ஆஹ் ஒரு சரி செய்து கொண்டு போகலாம், நான் வேலைக்கு போறேன், நீ வீட்டுல இருக்கிற, இப்படி இருந்தா அந்த குடும்பம் சிறப்பா இருக்குமா?
ஆமா. ஆ ஆ இருக்காது இருக்காது.
இது இருக்காது இல்லையா? சரி, இதை அனுபவிக்கணும் என்னுடைய விதியில் இருக்கட்டும், அதை என்னுடைய மதியால் எப்படி நான் வெல்ல முடியும்?
ஆ ஆ வெல்ல முடியும்.
அதுக்கு என்ன வழிபாட்டு முறைகள்?
இங்க வந்து நம்ம ஆதிசக்தி நம்ம அம்பாள் கிட்ட நம்ம காளியம்மன் கிட்ட என்ன வருதுன்னா எல்லாரும் வேணும் தான் நினைக்கிறாங்க. அதனாலதான் சுத்தி எல்லா தேவதைகளும் நாங்க வச்சிருக்கிறோம்.
ஓ
இதுக்கு எல்லாத்துக்கும் வழிபாடு உண்டு, தனித்தனி வழிபாடு உண்டு, சேர்ந்து வழிபாடு உண்டு, அம்பாலே போய் பூஜை பண்ற வழிபாடு உண்டு.
ம்
அதனாலதான் வந்து சுத்தியில எல்லா தேவதையும் செஞ்ச பிறகுதான் அவளுக்கு நாங்க பூஜை பண்றோம்.
ம்
அவளே அதை ஏத்துக்கிட்டா அவளே சொன்னதுதான் அது.
ம்
கும்பாபிஷேகத்துல இருந்து அது மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்ப ஒரு வீட்டுக்குள்ள மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாதுங்கிறத சேர்த்து வைக்காததோ பிரிக்க வைக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
சேர்த்து வைக்கிறது மட்டும்தான் நல்லபடியா வச்சுக்குவாங்க.
இப்ப கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணுமா?
கும்பாபிஷேகத்துல கலக்கிறது மட்டும் இல்ல, நித்தியபடி பூஜையில கலந்துக்கணும்.
ஆ ஓ, நித்தியப்படி பூஜையில கலந்துக்கணும்.
நித்தியபடி பூஜை கண்டிப்பா கலந்துக்கணும்
ம் இப்ப எல்லாரும் அதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இருக்கிறாங்க.
ஆனா அதுல குறிப்பிட்ட ஒரு பூஜைகள்,
ஆனா உம் குறிப்பிட்ட ஒரு விசேஷமான பூஜை ஒண்ணு உண்டு.
அது என்ன பண்ணணும்? அது
அந்த என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டானது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதக ரீதியாகவே இப்போ பேசும் பொழுது மாமியாருக்கு ராட்சச கணமா இருந்தா மருமகளுக்கு வந்து தேவகணமா இருக்கும்.
இப்போ மாமியார் ஜாதகம் சேர்த்து பார்க்கணுமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா பார்க்கணும்.
புது தகவல் சொல்றீங்க.
இது ஒரு தகவல் உண்டு.
அப்படியா?
இப்ப மாமியாருக்கு ராட்சச கணம்னு வச்சுங்க, மருமகள் மனித கணமா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அடங்கி போயிடுவாங்க. யார் அடங்கி போவா?
இப்போ அதாவது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்க்கறோம், மாமியார் ஜாதகத்தையும் பார்க்கணும்.
மருமகள் அடங்கி போயிடும். பார்க்கிறோம். மாமியார் ஜாதகத்தையும் பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த பிரச்சனைகள் வருதுன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் நடக்கும். ராட்சச கணத்துக்கு ராட்சச கணமாவே இருந்ததுன்னா ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க.
அப்படியா?
ராட்சச கணத்துக்கும் தேவகணமுமா இருந்தாக்கா எலியும் பூனையுமா இருப்பாங்க.
அப்ப மனுஷகணம் தேவகணம் அப்படி இருக்கலாம்.
ஆமா, மனித கணம் தேவகணம்னா மருமகள் பேசாம போயிடும்.
ஆ
மருமகள் மனித கணமாக இருந்தால், மாமியார் ராட்சச கணமாக இருந்தால், தேவகணமாக இருந்தால் மருமகள் அடக்கம், பேசுறதுக்கு வழி இல்லை.
இப்போ இந்த கணப்பொரு இப்போ கணப்பொருத்தம் மட்டுமே பார்க்கறது
அது ஒண்ணு மட்டும், அது அது ஜாதக ரீதியா அது உண்டு.
உண்டு இல்லை, அப்புறம் ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும் பார்க்கணும்.
அது அப்புறம் ஜாதக ரீதியாகவும் நாம பார்க்கணும். ஆனா அதையும் மீறி நாம வந்து நம்ம அம்பாளுக்கிட்ட இதை சொல்லும் பொழுது ரெண்டு பேருமே, இப்ப மாமியார் வந்து என் மருமக இப்படி பண்றான்னு அழுகுறாங்க, மருமக வந்து என் மாமியார் என்னை இப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு அழுகுறாங்க, இதுக்கெல்லாம் நீ தான் பாத்துக்கணுமா அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது தேங்காய், முழு தேங்காயை வச்சு பதினாறு நாளைக்கு அம்பாளுக்கிட்ட பூஜை பண்ணி வந்தா, முதல் நாள் வந்து சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி வீட்டுல கொண்டு போய் வச்சு அந்த அம்பாளை கூட்டிட்டு போய் அங்க வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தா அந்த தேங்காயை பூஜை பண்ணி அந்த பதினாறாவது நாள் விநாயகருக்கு அந்த தேங்காயை சமர்ப்பிக்கணும்.
ம் ம் ஒரே தேங்காய்,
ஒரே தேங்காய்,
அதை தே தேங்காயா வைக்கணுமா கலசத்துல வைக்கணுமா?
வெறும் தேங்காயா வைக்கணும். வெறும் தேங்காயை அம்பாள் பாதத்துல வச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா பதினாறு பூஜை பண்ணி வரணும்.
பதினாறு நாளைக்கு அந்த தேங்காயை நம்ம பூஜை பண்ணி வழிபடணும்.
வச்சு பூஜை பண்ணி வந்தால் இவங்க வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாயிருவாங்க.
பதினாறாம் நாள் விநாயகர் கோயில போய் உடைச்சிடணும்,
உடைக்க கூடாது, சுவாமி கிட்ட வச்சுக்கிட்டு வந்துடணும்.
வச்சுட்டு வந்துடணும்.
ஆமா, விநாயகர்கிட்ட வச்சுக்கிட்டு வந்துடணும். உடைச்சு உடைக்க உடைச்சா முடிஞ்சு போச்சு, அதை
ஓ, நம்ம வச்சுட்டு வந்துறதோட நம்ம கடமை முடிஞ்சிருது, அவ்வளவுதான்.
கடமை முடிஞ்சு போச்சு. அது விநாயகர் பாத்துக்கிறார்.
விநாயகர் பார்த்துக்கிறார்.
அது அவன் குடும்பம் அவங்களுடைய அவங்களுக்கு போய் தவறுகள் வராது, கண்டிப்பா வராது.
வராது. ம் வராது வராது.
நல்லதுதான் நடக்கும்.
ஆ சரி.
இந்த குடும்பம் எவ்வளவு சுபிட்சமா இருக்கோ அதே மாதிரி எடுத்துட்டு போற குடும்பமும் சுபிட்சமா தான் இருக்கும்.
ம் ஆ பயப்பட வேணாம்.
ஒன்றும் தவறு இல்லை. அதனால ஒன்றும் பயப்பட வேணாம். இது செய்து வந்தால் போதும், மாமியார் மருமகள் பிரச்சனை கண்டிப்பா வராது.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நோய்க்கான தடை நிவர்த்தி, கல்விக்கான தடை நிவர்த்தி, உத்தியோக தடை நிவர்த்தி, புத்திர பாக்கிய தடை நிவர்த்தி, நிலம் வாங்க வீடு கட்ட அதுக்கான தடை நிவர்த்தி, மாமியார் மருமகள் இணைவதற்கான நிவர்த்தி, பெற்றோரும் பிள்ளைகளும் இணைவதற்கான நிவர்த்தி, அத்தனை நிவர்த்திக்கும் அம்பாளுடைய வழிபாடு குறித்து மிக சிறப்பான மிக எளிமையான முறையில நம்ம குருக்கள் வந்து பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க.
ஆ நிவர்த்தி, தடை நிவர்த்தி, நிவர்த்தி, தடை நிவர்த்தி, தடைகள் நிவர்த்தி, ஆமா நிவர்த்தி, பிள்ளைகளும் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு. ஆமா ஆ
சுவாமிகளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த திருக்கோவிலானது சேலம் மாவட்டம் சேலம் இரண்டு அன்னதானப்பட்டி பகுதியிலே பழனியப்பா காலனியில் அமைந்திருக்கக்கூடிய கோவில். அம்பாள் ஆதிசக்தி பல ஆண்டுகளாக சேலம் எவ்வாறு
பாபநாச பதி எனவும் பிலிக்காடு எனவும் அழைக்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த திருக்கோவிலானது அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோவிலுக்கு பின்னாலே
கரிய பெருமாள் கரடு
என்று சொல்லக்கூடிய அந்த கரடானது நாட்களிலே மும்முனி கரடு என அழைக்கப்பட்டது.
அந்த நாட்களிலே மும்முனி கரடு என அழைக்கப்பட்டது.
இதெல்லாம் வனமா இருந்தது.
இதுக்கெல்லாம் வனமா இருந்தது.
திம்மராயபுரம் இந்த ஊருக்கு பேரு.
திம்மராயபுரம்னு இந்த ஊருக்கு பேரு. அந்த வகையில
அன்னதானப்பட்டி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பழனியப்பா காலனியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுக்கு வந்திருந்து திரு குருக்கள் சபாபதி அவர்களை தொடர்பு கொண்டு இந்தந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் அதற்கான பரிகாரங்களை நீங்கள் தேடிக் கொள்ளலாம். ரொம்ப தூரத்தில் இருக்கும் சுவாமி, எங்களால் வர முடியல அப்படிங்கிற நிலையில அவர் சொன்ன பரிகாரத்தை அவரவர் இடத்திலேயும் நீங்கள் செய்து கொள்ளலாம். முடியலைங்கிற பட்சத்துல ஒரு அனுபவம் வாய்ந்தவர், பல பேருக்கு பல நன்மைகளை செய்திருக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட இன்றைக்கு அவரை வலுக்கட்டாயமா உட்கார வச்சு ஒரு சில சாஸ்திர விஷயங்களை மக்களுக்காக நம்ம செய்யணும்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் இத்தனை பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே அதனை தொடர்ந்து அதை தெரிந்து கொண்டு அவரவர்க்கு என்ன தேவையோ அதை ஏற்படுத்தி கொண்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கிறோம், கும்பிடாம இல்லை. இதுல வந்து என்ன சூட்சமம் என்ன, எதை எப்பொழுது செய்வது, எப்படி செய்வது, அதற்கான வழிமுறைகளை சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய பூமியிலே நாம் இருக்கின்றோம். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொருவரும் நல்ல ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ வேண்டும் என்று சொல்லி திரு
குருக்கள் அவர்கள் சொன்ன பரிகாரங்களை தேவைப்படுபவர்கள் அவரை தொடர்பு படுத்தி கொண்டும் செய்யலாம், முடியாதவர்கள் அவரவர் வீடுகளிலேயும் செய்யலாம். ஆகவே எல்லோரும் நலமுடன் வாழ பத்திரகாளி அருள வேண்டும்.
என்று வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.